கதை திருட்டால் கம்பி எண்ண போகிறார் shankar, அமலாக்கத்துறை நடவடிக்கையின் பகீர் பின்னணி. எந்திரன் கதை திருட்டை காரணம் காட்டி இயக்குனர் ஷங்கருக்கு சொந்தமான ரூபாய் பத்து புள்ளி பதினோரு கோடி மதிப்பிலான சொத்துக்களை அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. தனது கதையை திருடி இயக்குனர் shankar எந்திரன் திரைப்படத்தை எடுத்ததாக ஆரூர் தமிழ்நாடன் தொடர்ந்த வழக்கு உயர்நீதிமன்றத்தில் நடந்து வரும் நிலையில் இந்த எந்திரன் கதை திருட்டை காரணம் காட்டி இயக்குனர் ஷங்கருடைய சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியிருக்கிறது. ஷங்கருடைய ரூபாய் பத்து புள்ளி பதினோரு கோடி மதிப்பிலான சொத்துக்கள் முடக்கப்பட்டதன் பின்னணி பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். யார் இந்த ஆரூர் தமிழ்நாடன்? கவிஞர், கதையாசிரியர், எழுத்தாளர், மேடை பேச்சாளர் என பன்முகங்களை கொண்டவர்தான் ஆரூர் தமிழ்நாடன். ஏராளமான இலக்கிய படைப்புகளை எழுதியிருக்கும் இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு இணைய உதயம் இதழில் ரோபோவை மையமாக வைத்து ஜூகிபா என்ற கதையை எழுதினார். இதை கதை இரண்டாயிரத்தி ஏழில் வெளியானது. அவரது திக் திக் தீபிகா என்கின்ற கதை தொகுப்பிலும் பிரசுரம் ஆனது. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு shankar இயக்கத்தில் ரஜினிகாந்த் நடிப்பில் கலாநிதி மாறன் தயாரிப்பில் பிரம்மாண்டமாக படம் எந்திரன் வெளியானது. இந்த படத்தை பார்த்த தமிழ்நாடன் தனது கதையான ஜூகிபாவை திருடி எந்திரன் படம் எடுக்கப்பட்டதை அறிந்து அதிர்ந்து போனார். இதனால் சென்னை கமிஷனர் அலுவலகத்தில் இது தொடர்பாக புகார் கொடுத்திருக்கிறார் தமிழ்நாடன். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்காததால் இயக்குனர் ஷங்கரும் தயாரிப்பாளர் கலாநிதி மாறனுக்கும் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பினார் ஆரூர் தமிழ்நாடன். இதற்கு அவர் தரப்பில் இருந்து எந்த பதிலும் வரவில்லை. வக்கீல் நோட்டீஸுக்கு பதில் வராததால் இயக்குனர் shankar மீதும் தயாரிப்பாளர் கலாநிதி மாறன் மீதும் எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கும் தொடர்ந்திருந்தார் ஆரூர் தமிழ்நாடன். அதேபோல ஒரு கோடி ரூபாய் நஷ்டீடு கேட்டு சென்னை ஹைகோர்ட்டில் உரிமையியல் வழக்கு ஒன்றையும் தொடர்ந்திருந்தார் தமிழ்நாடன். இந்த வழக்கில் ஆஜராகுமாறும் shankar மற்றும் கலாநிதி மாறனுக்கு கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எழும்பூர் குற்றவியல் நீதிமன்றம் சம்மனும் அனுப்பியது. அந்த சம்மனை அடுத்து இயக்குனர் ஷங்கரும் கலாநிதி மாறனும் தாங்கள் கதையை திருடவில்லை என கூறியதோடு அந்த கிரிமினல் வழக்கு செல்லாது என உத்தரவிடும்படி கேட்டு சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கலும் செய்தனர். இதையடுத்து எழும்பூர் நீதிமன்ற வழக்கிற்கு உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்திருந்தது. எந்திரன் கதை திருட்டு தொடர்பான சிவில் வழக்கு பத்து வருடங்களாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜூன் ஆறாம் தேதி நீதிபதி புகழேந்தி அவர்களால் தீர்ப்பும் வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் கலாநிதி மாறன் தயாரிப்பாளர் தான், அவருக்கும் இந்த வழக்குக்கும் சம்பந்தமில்லை என்பதால் அவரை இந்த வழக்கிலிருந்து விடுவிப்பதாக உத்தரவிடப்பட்டது. அதே சமயம் இயக்குனர் ஷங்கருக்கு கதை திருட்டில் முகாந்திரம் இருப்பதால் அவரை இந்த வழக்கிலிருந்து விடுவிக்க முடியாது என நீதிபதி உத்தரவிட்டார். மேலும் ஆரூர் தமிழ்நாடன் ஜூகிபா கதைக்கும் எந்திரன் படத்திற்கும் பல ஒற்றுமைகளும் உள்ளன. மேலும் காப்புரிமை மீறல் அப்பட்டமாக தெரிகிறது என்பதால் இந்த வழக்கை காப்புரிமை மீறல் சட்டத்தின்படி தொடர்ந்து நடத்தலாம் என்று அழுத்தமாகவும் தெரிவித்தார். கூடுதலாக ஜூகிபா கதைக்கும் எந்திரன் படத்துக்குமான பதினாறு ஒற்றுமைகளையும் பட்டியலிட்டு காட்டினார் நீதிபதி புகழேந்தி. இப்படி தொடர்ந்து பதினைந்து ஆண்டுகளாக நடைபெற்று வரும் எந்திரன் கதை திருட்டு வழக்கில் தற்பொழுது இயக்குனர் ஷங்கரின் சொத்துக்களை அமலாக்கத்துறை அதிரடியாக முடக்கியுள்ளது. இயக்குனர் ஷங்கருக்கு சொந்தமான ரூபாய் பத்து கோடியே பதினோரு லட்சம் மதிப்பிலான அசையா சொத்துக்களை முடக்கியுள்ளது அறிவிப்பும் வெளியாகியுள்ளது. எந்திரன் படத்துக்காக இயக்குனர் shankar பெற்ற பணத்திற்கு சமமான சொத்துக்களை தான் தற்பொழுது அமலாக்கத்துறை முடக்கியுள்ளது. ஒருவேளை இந்த வழக்கில் இயக்குனர் shankar குற்றவாளி என உறுதியானால் அவருக்கு ஏழு ஆண்டுகள் சிறை தண்டனையும் வழங்கப்பட வாய்ப்புகள் உள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.